இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொது காலத்தின் 26ஆம் வாரம் திங்கட்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவி கொடுப்போம். யோபு நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 6-22 முடிய. ஒரு நாள் தெய்வ புதல்வர் ஆண்டவர் முன்னிலையில் ஒன்று கூடினர். சாத்தான் அவர்கள் நடுவே வந்து நின்றான். ஆண்டவர் சாத்தானிடம், எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்டார். சாத்தான் ஆண்டவரிடம், உலகை சுற்றி உலவி வருகிறேன் என்றான். ஆண்டவர் சாத்தானிடம், என் ஊழியன் யோபை பார்த்தாயா? அவனைப் போல் மாசற்றவனும் நேர்மையானவனும் கடவுளுக்கு அஞ்சி தீமையானதை விலக்கி நடப்பவனும் மண்ணுலகில் ஒருவனும் இல்லை என்றார். மறுமொழியாக சாத்தான் ஆண்டவரிடம், ஒன்றுமில்லாமலா யோபு கடவுளுக்கு அஞ்சி நடக்கிறான்? அவனையும் அவன் வீட்டாரையும் அவனுக்குரிய அனைத்தையும் நீர் சூழ்ந்து நின்று காக்கவில்லையா? அவன் கை வேலைகளுக்கு ஆசி வழங்கவில்லையா? அவன் மந்தைகளை நாட்டில் பெருக செய்யவில்லையா? ஆனால் உமது கையை நீட்டும், அவனுக்குரியவற்றின் மீது கை வையும். அப்போது அவன் உம் முகத்திற்கு நேராகவே உம்மை பழிப்பான் என்றான். ஆண்டவர் சாத்தானிடம், இதோ அவனுக்கு உரியவையெல்லாம் உன் கையிலே, அவன் மீது மட்டும் கை வைக்காதே என்றார். சாத்தானும் ஆண்டவர் முன்னிலை நின்று புறப்பட்டான். ஒரு நாள் யோபுவின் புதல்வரும் புதல்வியரும் தம் மூத்த சகோதரன் வீட்டில் உண்டு திராட்சை ரசம் குடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது தூதன் ஒருவன் யோபுவிடம் வந்து, எருதுகள் உழுது கொண்டிருந்தன, கழுதைகளும் அவற்றிற்கு அருகில் மேய்ந்து கொண்டிருந்தன. அப்போது செபாயர் பாய்ந்து அவற்றை கைப்பற்றினர், ஊழியரை வாள் முனையில் வீழ்த்தினர். நான் ஒருவன் மட்டுமே தப்பி உம்மிடம் சொல்ல வந்தேன் என்றான். இதை சொல்லி முடிப்பதற்கு இன்னொருவன் வந்து, கடவுளின் நெருப்பு விண்ணிலிருந்து விழுந்து ஆடுகளையும் வேலையாட்களையும் சுட்டெரித்து விட்டது. நான் ஒருவன் மட்டுமே தப்பி உம்மிடம் சொல்ல வந்தேன் என்றான். இதை சொல்லி முடிப்பதற்குள் இன்னொருவன் வந்து, கல்தேயர் 3 கும்பலாக வந்து ஒட்டகங்கள் மேல் பாய்ந்து அவற்றை கைப்பற்றி கொண்டனர்.
ஊழியர்களை வாள்முனையில் வீழ்த்தினர். நான் ஒருவன் மட்டுமே தப்பி உம்மிடம் சொல்ல வந்தேன் என்றான். இதை சொல்லி முடிப்பதற்குள் இன்னொருவன் வந்து, உம் புதல்வரும் புதல்வியரும் தம் மூத்த சகோதரன் வீட்டில் உண்டு திராட்சரசம் குடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது திடீரென பெருங்காற்று பாலை நிலத்திலிருந்து வீசி வீட்டின் 4 மூலைகளிலும் தாக்கியது. வீடு இளைஞர்கள் மேல் இடிந்து விழ அவர்களும் மடிந்து விட்டனர். நான் ஒருவன் மட்டுமே தப்பி உம்மிடம் சொல்ல வந்தேன் என்றான். யோபு எழுந்தார், தம் ஆடைகளை கிழித்து கொண்டார், தம் தலையை மழித்து கொண்டார். பின்பு தரையில் விழுந்து வணங்கி, என் தாயின் கருப்பையினின்று பிறந்த மேனியனாய் யான் வந்தேன், அங்கே திரும்புகையில் பிறந்த மேனியாய் யான் செல்வேன். ஆண்டவர் அளித்தார், ஆண்டவர் எடுத்துக்கொண்டார், ஆண்டவரது பெயர் போற்ற பெறுக என்றார். இவை அனைத்திலும் யோபு பாவம் செய்யவும் இல்லை, கடவுள் மீது குற்றம் சாட்டவும் இல்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல். திருப்பாடல் 17. பல்லவி. ஆண்டவரே, உம் செவியை திருப்பி என் விண்ணப்பத்திற்கு செவி சாய்த்தருளும். ஆண்டவரே, என் வழக்கின் நியாயத்தை கேட்டருளும், என் வேண்டுதலை உற்று கேளும். வஞ்சகமற்ற உதட்டினின்று எழும் என் மன்றாட்டுக்கு செவி சாய்த்தருளும். பல்லவி. ஆண்டவரே, உம் செவியை திருப்பி என் விண்ணப்பத்திற்கு செவி சாய்த்தருளும். உம் முன்னிலையில் நின்று எனக்கு நீதி கிடைக்கட்டும். உம் கண்கள் நேரு என காணட்டும். என் உள்ளத்தை ஆழ்ந்தறியும். இரவு நேரத்தில் என்னை சந்தித்திடும். என்னை புடமிட்டு பார்த்திடும். தீமை எதையும் என்னிடம் காண மாட்டீர். என் வாய் பிழை செய்ய கூடாதென உறுதி கொண்டேன். பல்லவி. ஆண்டவரே, உம் செவியை திருப்பி என் விண்ணப்பத்திற்கு செவி சாய்த்தருளும். இறைவா, நான் உம்மை நோக்கி கூப்பிடுகின்றேன், ஏனெனில் நீர் எனக்கு பதில் அளிப்பீர். என் பக்கம் உம் செவியை திருப்பியருளும், என் விண்ணப்பத்திற்கு செவி சாய்த்தருளும். உமது வியத்தகு பேரன்பை காண்பித்தருளும். உம்மிடம் அடைக்கலம் புகுவோரை அவர்களுடைய எதிரிகளிடமிருந்து உமது வலக்கரத்தால் விடுவிப்பவர் நீரே. பல்லவி. ஆண்டவரே, உம் செவியை திருப்பி என் விண்ணப்பத்திற்கு செவி சாய்த்தருளும்.
அல்லேலூயா, அல்லேலூயா. மானிட மகன் தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார். அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 9, இறை வார்த்தைகள் 46-50 முடிய. அக்காலத்தில் தங்களுக்குள் பெரியவர் யார் என்ற விவாதம் சீடர்களிடையே எழுந்தது. இயேசு அவர்களின் எண்ணங்களை அறிந்து ஒரு சிறு பிள்ளையை எடுத்து தம் அருகே நிறுத்தி அவர்களிடம், இச்சிறு பிள்ளையை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கிறார். என்னை ஏற்றுக்கொள்பவர் என்னை அனுப்பினவரையே ஏற்றுக்கொள்கிறார். உங்கள் எல்லாரிலும் சிறியவரே பெரியவர் ஆவர் என்றார். யோவான் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, ஒருவர் உமது பெயரால் பேய் ஓட்டுவதைக் கண்டு நாங்கள் அவரை தடுக்க பார்த்தோம், ஏனெனில் அவர் நம்மை சாராதவர் என்றார். இயேசு அவரை நோக்கி, தடுக்க வேண்டாம், ஏனெனில் நமக்கு எதிராக இராதவர் நம் சார்பாக இருக்கிறார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமென். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, சிறு பிள்ளைகளுக்கான பள்ளிக்கூடம் அது. அந்த பள்ளிக்கூடத்தில் 3ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த மாணவர்களிடம் வகுப்பு ஆசிரியர் கடவுளை பற்றிய உங்களுக்கு என்ன தெரியும் என்பதை பற்றி 10 வரிகளில் மிகாமல் எழுதுங்கள் என்றார். உடனே மாணவர்கள் கடவுளை பற்றிய தங்களது புரிந்து கொள்ளுதலை பற்றி எழுத தொடங்கினார்கள். அந்த வகுப்பில் இருந்த டோனி என்ற 8 வயது மாணவன் இவ்வாறு எழுதினான். கடவுள் பெரியவர்களை படைப்பதில்லை, சிறியவர்களைத்தான் படைக்கிறார். ஏனென்றால் சின்ன சின்ன அங்கங்களை படைப்பது அவருக்கு வசதியாக இருக்கும் இல்லையா? அதனால்தான் சிறுவர்களுக்கு நடை பயிற்றுவிக்கும் பொறுப்பையும் அவர்களுக்கு பேச கற்றுக் கொடுக்கின்ற பொறுப்பையும் கடவுள் அவர்களுடைய பெற்றோரிடம் ஒப்படைத்து விடுகிறார். ஏனெனில் கடவுளுக்கு அதற்கெல்லாம் நேரமில்லை.
குழந்தைகளின் பெற்றோரால் அவர்களோடு எல்லா இடங்களுக்கும் செல்ல முடியாது. ஆனால் கடவுளால் அவர்களோடு எல்லா இடங்களுக்கும் செல்ல முடியும். அதனால் கடவுளை நம்பாத குழந்தைகள் தனியாகத்தான் செல்ல வேண்டியிருக்கும். இது நடந்தது அமெரிக்காவில். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, கடவுள் மீது நம்பிக்கை வைத்திருந்தால் அவர் எப்போதும் கூடவே வருவார் என்று சிறுவன் டோனி சொன்ன வார்த்தைகள்தான் எத்துணை அருமையானது. ஆம், சிறு பிள்ளைகள் எப்போதும் குணத்தாலும் எண்ணத்தாலும் உயர்ந்தவர்கள்தான். அதனால்தான் இன்றைய நற்செய்தியில் தன்னுடைய சீடர்கள் தங்களுக்கு யார் பெரியவர் என்ற வாக்குவாதத்தில் ஈடுபட்ட போது அவர்கள் நடுவில் ஒரு சிறு பிள்ளையை நிறுத்தி அவர்களுக்கு பாடம் கற்பிக்கின்றார் இயேசு. அதை பற்றி நாம் சிந்தித்து பார்ப்போம். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசுவோடு 3 ஆண்டு காலம் உடனிருந்து அவருடைய போதனையை கேட்ட அவருடைய சீடர்கள் அவரை போல கனிவோடும் மனத்தாழ்மையோடும் இருந்திருக்க வேண்டும் என்று தூய மத்தேயு நற்செய்தியில் 11ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். ஆனால் அவர்கள் தங்களுக்குள் யார் பெரியவர் என்ற வாக்குவாதத்தில் ஈடுபடுகிறார்கள். இப்படி அவர்களுக்குள் வாக்குவாதம் ஏற்பட்டதற்கு இயேசு பேதுரு, யாக்கோபு, யோவான் ஆகிய 3 பேரை தன்னோடு மலைக்கு கூட்டி சென்றது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். இயேசு தன் சீடர்களின் எண்ணங்களை அறிந்தவராய் ஒரு சிறு பிள்ளையை எடுத்து தம் அருகே நிறுத்தி அவர்களிடம், இச்சிறு பிள்ளையை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கிறார். உங்கள் எல்லாரிலும் சிறியவரே பெரியவர் ஆவார் என்கிறார். இயேசு வாழ்ந்த காலத்திலும் சரி, இன்றும் சரி, சிறு பிள்ளைகளுக்கு எதிராக நடக்கும் வன்முறைகள் ஏராளம். அது தவிர அவர்கள் இரண்டாம் தர குடிகளாகவே நடத்தப்படுகிறார்கள். மாசின்மைக்கும் தூய்மைக்கும் தாழ்ச்சிக்கும் கடவுளையே நம்பி இருப்பதற்கும் எடுத்துக்காட்டாக இருக்கும் இந்த சிறு பிள்ளைகளுக்கு எதிராக நடக்கும் வன்முறைகள் கண்டிக்கப்பட வேண்டும். இயேசுவும் அதை கண்டிக்கிறார். இன்றைய நற்செய்தியில் அவர் தம் சீடர்கள் சிறு பிள்ளையைப் போல் தம்மை தாழ்த்திக் கொண்டால் மட்டுமே பெரியவர் ஆக முடியும் என்கிறார். இன்றைய முதல் வாசகத்தில் பார்க்கிறோம், ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து வாழ்ந்த யோபுவை பற்றி வாசிக்கிறோம். அவர் தனக்கு தொடர்ந்து துன்பங்கள் வந்தாலும் ஆண்டவரை சபியாமல் அவர் மீது நம்பிக்கை கொண்டு வாழ்கின்றார்.
இவ்வாறு அவர் ஆண்டவரின் உண்மையான அடியாராக வாழ்கிறார். நாமும் சிறு பிள்ளைகளைப் போல, யோபுவைப் போல ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து தாட்சியோடு வாழ வேண்டும். அதையே ஆண்டவர் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறார். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை சிந்தனையாக, இயேசுவின் சீடர்கள் அவரை தங்கள் வாழ்வால் பிரதிபலிக்க வேண்டும். இடர்களும் இன்னல்களும் துன்பங்களும் வந்தாலும் ஆண்டவர் மீது கொண்ட நம்பிக்கையில் மிக உறுதியாக இருக்க வேண்டும். ஆண்டவர் விண்ணகத்திலும் தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்திலும் குடிக்கொண்டிருக்கிறார். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை வார்த்தையாக, ஆண்டவருக்கு முன் உங்களை தாழ்த்துங்கள், அவர் உங்களை உயர்த்துவார் என்று யாக்கோப்பு புத்தகத்தில் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் தூய யாக்கோப்பு கூறுகிறார். எனவே இறையேசுவில் பிரியமானவர்களே, நாம் ஆண்டவருக்கு முன்பாக நம்மையே தாழ்த்திக் கொண்டு அவருக்கு உகந்தவர்களாய் வாழ்ந்து இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.